நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
போலீஸோ வேற யாராச்சும் வந்து கேட்டா எனக்காக நீங்க தலகுனிய வேண்டாம், இதை போட்டு காமிச்சிருங்க, என்னோட இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் காரணம்
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே.
என்று தற்கொலைக்கு முன்பு rithanya வெளியிட்ட ஆடியோ தமிழகத்தையே அதிர்ச்சியடைய செய்தது. தமிழ்நாட்டின் மிகவும் முன்னேற்றமடைந்த பகுதியாக உள்ளது கொங்கு பகுதி. அதில் ஒரு பகுதியாக உள்ளது திருப்பூர் மாவட்டம். அங்கு அவனாசி கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் தான் அண்ணாதுரை. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரது மகள் rithanya M S C C S படித்தவர். இவருக்கும் அவனாசி பழங்கரையைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தியின் மகன் கவின்குமாருக்கும் இரண்டரை கோடி செலவில் ஊர் பார்க்கும் அளவில் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்துள்ளது. திருமணமாகி எழுபத்தி ஏழு நாட்களே ஆன நிலையில் rithanya தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியன்று சேயூர் மொண்டிபாளையம் பெருமாள் கோயிலுக்கு செல்வதாக கூறி காரை தனியாக எடுத்துச் சென்றுள்ளார் rithanya. வாரம் ஒரு முறை அவர் அந்த கோயிலுக்கு செல்வது வழக்கம் என்பதால் அவரை தனியாக அனுப்பியுள்ளனர். அன்று மதியம் ஒரு மணிக்கு ரிதன்யாவின் தாயார் ஜெயசுதாவுக்கு ரிதன்யாவின் மொபைலில் இருந்து ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசிய ஒருவர் செட்டிப்புதூர் என்ற இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் ஒரு பெண் மயங்கி கிடக்கிறார் என்று தகவல் தெரிவித்துள்ளார். உடனே ரிதன்யாவின் தந்தை உள்ளிட்ட உறவினர்கள் அங்கு செல்வதற்குள் அவரை அவனாசி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளனர். அங்கு அவர் வரும் வழியிலே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இறப்பதற்கு முன்பு தனது தந்தைக்கு அனுப்பிய ஆடியோ அவரை அதிர்ச்சியடைய செய்தது. இந்த ஆடியோவை கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்த ரிதன்யாவின் தந்தை சேயூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தற்கொலைக்கு தூண்டியது ஐபிசி முன்னூத்தி ஆறு உள்ளிட்ட பிரிவுகளில் ரிதன்யாவின் கணவர் கவின்குமார், அவருடைய தந்தை ஈஸ்வரமூர்த்தி, தாயார் சித்ரா தேவி ஆகியோர் மீது சேயூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கவின்குமாரும் ஈஸ்வரமூர்த்தியும் கைது செய்யப்பட்டனர். ரிதன்யாவின் தந்தை கூறுகையில்,
எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. புள்ள இழந்துட்டேன். நல்லா விசாரிச்சு தான் கொடுத்தோம். நல்ல குடும்பம், நல்ல ஃபேமிலி. நாங்கள் அப்புறம் புள்ள வந்து சொல்கிறப்ப நான் நம்பல, நல்ல ஃபேமிலி இப்படி எல்லாம் பண்ணுவாங்களான்னு. புள்ள ஒன்றே சொல்லிகிட்டே இருப்பேன், நான் தான் அனுசரிச்சிருந்தேங்க அனுசரிச்சிருந்தாங்கன்னு. அவங்க அம்மாட்ட வந்து சொல்லி அழுதுருக்கா. உங்கள்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை கஷ்டம் பண்ணியிருக்காங்கம்மா. ஒரு ஃப்ரீடமே இல்லை வீட்டுக்குள்ளே. மெயின் கேட்டை பூட்டி வச்சிடறாங்க, காம்பவுண்ட் கேட்டை பூட்டி வச்சிடறாங்க. இதை பண்ணாத அதை பண்ணாத, பூஜை ரூமில் தீபம் போடாத, என்ன ஒவ்வொன்றுமே வந்து நான் சொல்கிறதான் கேட்கணும், உனக்கு தெரிஞ்செல்லாம் பண்ணக்கூடாது, இப்படின்னு எல்லாம் மெண்டலாக டார்ச்சர் கொடுத்துருக்காங்க.
கல்யாணம் முடிந்து பதினைந்து நாளில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெண்ணை துன்புறுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அது பற்றி முதலில் மகள் சொல்லும் பொழுது, பதினைந்து நாட்களில் என்ன தெரிந்து கொள்ள முடியும், பெரிய பிரச்சனை என்றால் மட்டும் கூறு, நான் உன்னை கூட்டி வந்து விடுகிறேன் என்று கூறினேன். அதை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு முடிந்தவரை சமாளிக்கலாம் என்று கடைசி வரையும் எதையும் சொல்லவில்லை என் மகள் என்று கூறினார். மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து மன்னிப்பு கேட்டதின் பேரில் மறுபடியும் மகளை அனுப்பி வைத்தேன். அங்கு சென்றதும் மறுபடியும் நகை எங்கே, இது ஒரிஜினல் தானா என்று பல கேள்விகளை அவர்கள் எழுப்பியுள்ளனர். பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணினாங்க.
என் மகள் சொன்னதையெல்லாம் கேட்டால் கண்ணுல ரத்தம் வந்துடும், அந்த அளவுக்கு உடல் ரீதியா கொடுமை செஞ்சிருக்காங்க, நான் அனுசரித்து இருன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் என்று தந்தை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தந்தை சொல்கையில் தன் மகள் முப்பது பேரை வைத்து வேலை செய்து வந்த திறமையானவள் என்றார். rithanya எம்எஸ்சி சிஎஸ் படித்த பட்டதாரி பெண், கல்வி அறிவு மிகுந்த பெண் என்றாலும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் தற்கொலை செய்துள்ளார். அப்பாக்களின் தேவதைகள், அப்பா மனசு கஷ்டப்படும், அதனால் அவர் சொல்ற ஆணையே கல்யாணம் செஞ்சுக்கிறேன், கணவன் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் என் அன்பான அப்பாவுக்காக பொறுத்துப்பேன் என்று இருந்துள்ளார். rithanya தந்தையும் பிரச்சனையை கௌரவமாக பார்த்து அதை தவிர்த்து விடவே விரும்பியதாக தெரிகிறது. பாரம்பரிய மிகுந்த குடும்பம், அதனால் தான் கட்டி வைத்தோம் என்கிறார் ரிதன்யாவின் தந்தை. எந்த பாரம்பரிய குடும்பம் கோடிக்கணக்கில் வரதட்சணை வாங்கிவிட்டு மீண்டும் மீண்டும் வேண்டும் என்று அந்த பெண்ணை துன்புறுத்துவார்கள் என்று தெரியவில்லை. என்ன செய்தாலும் அவன் உன் கணவன், அவனுடன் நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கிற மனநிலைதான் பெண் வீட்டாரும் உள்ளனர். விவாகரத்து செய்தால் கௌரவம் போய்விடும் என்று நினைக்கின்றனர். தற்கொலை செய்வதை விட விவாகரத்து செய்து விட்டு வாழ்க்கையை வாழ்வது எவ்வளவோ மேல். குடும்பம் என்றால் அப்படிதான் இருக்கும், அனுசரிச்சு போ. மாமியார் மாமனார் என்றால் அப்படிதான் இருப்பார்கள், அனுசரிச்சு போ. ஊர் தப்பாக பேசும், குடும்ப கௌரவம் என்ன ஆவது, அதனால் நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும் போன்ற அணுகுமுறையால் தான் வரதட்சணை கொடுமைகளும் கொலைகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன என்பதற்கு அவனாசி rithanya ஒரு சாட்சி. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு செத்துட்டா என் பொண்ணு, அதை நினைச்சு எனக்கு பெருமைதான் என்கிறார் பெண்ணின் தந்தை. அவர் சொன்னது அந்த பெண்ணை கணவனுடனே வாழ்ந்து ஆக வேண்டும், அதுதான் கட்டாயம் என்று சொல்வதை போல் உள்ளது. ஒரு காலத்தில் பெண்கள் கல்வி கற்பதே மிகப்பெரிய சவாலாக இருந்த வேளையில், தமிழகத்திலும் கேரளாவிலும் கல்வி முக்கியத்துவம் கருதப்பட்ட வேளையிலும் சம உரிமை சமத்துவம் எல்லாம் பரப்பப்பட்ட இந்த மண்ணில் பெண் கொடுமைகள் வரதட்சணை கொடுமைகளும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதிக கல்வி அறிவு கொண்ட கேரளாவில் ஆயுர்வேத மருத்துவ மாணவி விஸ்வயா வரதட்சணையால் மரணமடைந்தது இந்தியா முழுவதையும் உலுக்கியது. கல்வி அறிவு கொண்ட மாணவிகள் கூட வரதட்சணை கொடுமையால் உயிர் மாய்த்துக் கொள்ளும் அவலம் இங்கே உள்ளது. குடும்ப கௌரவம் காரணமாக பிரச்சனையை சமரசமாக முடிக்கவே முயற்சிக்கின்றனர். ஆணவ படுகொலை போல்தான் இந்த வரதட்சணை தற்கொலைகளும். இந்த பெண் தற்கொலை செய்தது வரதட்சணை கொடூரம் இன்னும் சமூகத்தில் வேரூன்றி இருப்பது தெரிய வருகிறது. கீழடி போன்று மூவாயிரம் வருடம் பழமையான சமூகம் என்று பெருமை கொள்ளும் தமிழ் சமூகம் நவீன யுகத்திலும் தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் நடப்பது மிகப்பெரிய அவலமாகும். திருமணம் செய்து இருந்தாலும் அந்த பெண்ணின் உடல் மீது கணவன் கை வைப்பதற்கு உரிமை இல்லை என்று வலியுறுத்துகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தேசிய மகளிர் ஆணையம் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள் வரதட்சணையால் துன்புறுத்தல் அடைந்த வழக்குகள் என்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகாரப்பூர்வ வரதட்சணை இறப்புகளின் எண்ணிக்கை இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. வரதட்சணை கொடுமை என்பது சாமானிய மக்கள் தொடங்கி வசதி படைத்தோர் வரை அனைவரையும் பாதிக்கிறது. பத்து சவரனிலிருந்து ஐநூறு சவரன் வரை உள்ள இடைவெளிதான் தவிர மற்றவை எல்லாம் ஒன்றுதான். வரதட்சணை ஒரு குற்றமே இல்லை என்ற மனநிலை இங்கே நிலவுகிறது. இந்தியாவில் இதை தடுக்க பல சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. இதை போன்ற பிரச்சனைகளை பெண்கள் எதிர்கொள்ளும் பொழுது அதை அவர்கள் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ பகிர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய சூழலில் திருமணம் என்பது வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வதுதானே தவிர அடிமை போல் வாழ்வதற்கல்ல என்பதை உணரும் அதே தருவாயில் தற்கொலை ஒருபோதும் தீர்வாகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். இது மாதிரியான ஒரு சமாளிக்க முடியாத தற்கொலை எண்ணங்கள் வருகிற பொழுது தமிழக அரசு உதவி எண் நூத்தி நான்கு மூலம் ஆலோசனைகளை பெறலாம்.